கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. Redeemer Jesus டிவியின் மூலமாக மீண்டும் ஒரு விசை கூட உங்களை சந்திக்க கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். ஆத்துமா வாழ்வை குறித்து இந்த நாளிலே செய்தியை நாம் பார்க்க போகிறோம். மூன்று யோவான் புஸ்தகம் ஒரே அதிகாரம் இருக்கிறது. இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டுகிறேன். ஆண்டவருடைய வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக காயுவை பார்த்து, பிரியமான காயுவே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டுகிறேன் என்று யோவான் காயுவை குறித்து ஏறெடுத்த ஒரு வேண்டுதல், இல்லை என்றால் வாழ்த்துதல். பொதுவாக இந்த வாழ்த்துதல் திருமணத்திலும் பிறந்த நாள் அன்றும் இப்படிப்பட்ட வாழ்த்துதல் செய்தியை இந்த வசனத்தை பயன்படுத்துகிறது உண்டு. ஆனால் இன்றைக்கு நாம் நம்முடைய ஆத்தும வாழ்வை குறித்து ஒரு மூன்று காரியங்களை வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த பூமியிலே கடந்து வந்த நோக்கம் நம்முடைய ஆத்தும வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த உலகத்திலே வந்தார். மனிதனுக்கு மாத்திரம்தான் ஆத்துமா இருக்கிறது. இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எந்த உயிரினத்திற்கும் ஆத்துமா ஆன்மா கிடையாது. சரீரம் இருக்கிறது, ஆவி இருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் ஆவி, ஆத்மா, சரீரம் என்கிற மூன்றும் கொண்ட மனிதன் மாத்திரம்தான் படைக்கப்பட்டான். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலே ஆண்டவர் இந்த உலகம் முழுமையையும் படைத்து முதலாவது வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். வெளிச்சம் உண்டானது. பின்பு ஆகாய விரிவை கர்த்தர் உண்டு பண்ணினார். ஆகாய விரிவிலே ஆண்டவர் மேலே ஆகாய விரிவு வானத்திற்கு மேல ஜலம் இருந்தது, பூமியிலும் ஜலம் இருந்தது. பின்பாக தேவன் வெட்டாந்தரையை உண்டாக்கினார். அது மூன்றில் ஒரு பங்கு இன்றைக்கு பூமியில் இருக்கிற வெட்டாந்தரை இருக்கிறது. மே மீதமுள்ள நிலப்பரப்பு எல்லாமே சமுத்திரத்தினால் இருக்கிறது. அதைதான் ஆண்டவர் வெட்டாந்தரை உண்டாக்கினார். இந்த முழு சமுத்திரத்தையும் அதிலிருந்து வெட்டாந்தரையை கர்த்தர் உண்டு பண்ணி அதிலால் புல் பூண்டுகளை முளைக்க பண்ணினார். கனி விருட்சங்களை உண்டு பண்ணினார். ஏதேன் தோட்டத்தை உண்டு பண்ணினார். அந்த தோட்டத்தை உண்டு பண்ணின பின்பாக ஆண்டவர் நான்காம் நாளிலே பெரிய சுடராகிய சூரியனையும் சிறிய சுடராகிய சந்திரனையும் உண்டாக்கினார். பின்பு ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்தது நல்லது என்று கண்டு ஆண்டவர் நீர்வாழ் உயிரினங்களை உருவாக்கினார். பின்பு ஐந்தாம் நாளிலே ஆண்டவர் இந்த பூமியிலே படைத்த காரியங்கள் எல்லாம் படைத்து முடித்த பின்பாக ஆறாம் நாளிலே காட்டு மிருகங்களும் நாட்டு மிருகங்களையும் கர்த்தர் உண்டு பண்ணினார். காட்டிலே வாழக்கூடிய உயிரினங்கள், அதற்கப்புறமாக நாட்டிலே வாழக்கூடிய நாய், பூனை, மாடு போன்ற உயிரினங்கள், வீட்டு வாழ் உயிரினங்களை உண்டாக்கினார். பின்பாக கடைசியாக எல்லாவற்றையும் படைத்து பின்பாக ஆறாம் நாள் கடைசியாக படைக்கப்பட்டது மனிதன். தேவன் மண்ணினால் மனிதனை உண்டாக்கி அவனுக்கு தேவனுடைய தேவனுடைய சாயலின்படியே உண்டாக்கினார். படைக்கப்பட்ட எந்த உயிரினமும் தேவனுடைய சாயலினால் உண்டாக்கப்படவில்லை. மனிதன் மாத்திரம் தேவனுடைய சாயலினால் ரூபத்தினால உண்டாக்கப்பட்டான். படைத்த மனிதனுக்கு தன்னுடைய சுவாசத்தை அவனுடைய நாசியிலே ஊதினான். அவன் ஜீவ ஆத்துமா ஆனான். இப்படியாக மனிதனுக்கு தேவன் ஆத்துமாவை கொடுத்தார். மற்ற எல்லாம் உண்டாக கடவது என்று சொன்ன போது உண்டானது. மனிதனை மாத்திரம் தன்னுடைய சாயலின்படி படைத்தார். படைத்த மனிதனுக்கு மாத்திரமே தன்னுடைய சுவாசத்தை கொடுத்து அவனுக்கு ஜீவ ஆத்மா ஆனான். அதனால் இந்த ஆத்மாவுக்கு அழிவே இல்லை. சரீரத்திற்கு அழிவு வந்ததுக்கு காரணம் ஏதேன் தோட்டத்திலே ஆதாமும் ஏவாளும் செய்த முதல் பாவத்தின் நிமித்தமாக நீங்கள் பாவம் செய்கிற நாளிலே சாகவே சாவீர்கள் என்று சொன்ன போது அது உண்மையாக சரீர மரணத்தை மாத்திரம் குறிக்கிறது. அந்த சரீர மரணத்தை எப்பொழுது உண்டானதென்றால் மனிதன் பாவம் செய்த போது இந்த சரீரம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்ற சாபத்தை தேவன் அந்த பாவத்தின் நிமித்தமாக மனிதனுடைய ஆயுள் நாட்கள் இந்த பூமியிலே ஆனது நித்தியமானதாக இல்லாமல் அந்த ஆத்மா வாழ்கிற இந்த பூமியிலே வாழ்கிற காலத்தை ஆண்டவர் குறைத்து முதலாவது வாழ்ந்த மனிதர்கள் அதிகபட்சமாக மெத்துசாலாம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வருடம் வாழ்ந்தார். அதற்கு பின்பாக மனிதர்கள் மிகவும் பாவம் செய்து அநித்தியமான காரியங்களை செய்ததினாலே ஆயுள் காலத்தை நூத்தி இருபது ஆக ஆண்டவர் குறைத்தார். பிற்காலத்திலே சங்கீதத்திலே வாசிக்கும் போது மனுஷனுடைய ஆயுள் நாட்களை ஆண்டவர் குறைத்து மனுஷனுடைய ஆயுள் நாட்கள் எழுபது, பலத்தின் மிகுதி எண்பது என்று குறைத்து விட்டார். இப்படியாக இந்த ஆத்துமாவிலே இந்த உலகத்திலே மனிதர்கள் வாழக்கூடிய நாட்கள் என்பது குறுகினதாக மாறிவிட்டது. இன்றைக்கு சராசரியை கணக்கு பண்ணும் போது எழுபது கூட பெரும்பான்மையானவர்கள் எட்டுவது இல்லை.
ஐம்பதிலே, நாற்பதிலே, முப்பதிலே அவருடைய வாழ்க்கை முடிகிறதை நாம் பார்க்கிறோம். அதனால் இந்த ஆத்மா அழிவில்லாதது. ஆனால் இந்த ஆத்மாவிலே வாழக்கூடிய இந்த சரீரமானது பாவத்தின் நிமித்தமாக மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்று இந்த உலகத்திலே மடியும் போது அவர்கள் மண்ணிலே அடக்கம் பண்ணுகிறார்கள், புதைக்கிறார்கள். சிலர் இந்த மண்ணை இந்த மண்ணான இந்த சரீரத்தை எரித்து விடுகிறார்கள். ஆனால் வேத வசனம் சொல்லுக, மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்று மண்ணுக்கு திரும்பப்படுகிறதாக இந்த சரீரம் இந்த உலகத்தோடு அடக்கம் பண்ணப்படுகிறது. ஆனால் ஆவி தன்னை தந்த தேவனிடத்திலே போகிறது. பிரசங்கி பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது ஆவி தன்னை தந்த தேவனிடத்தில் போகிறது. இந்த ஆத்மாவானது ஒன்று பாதாளத்திலே போக வேண்டும், இல்லை என்றால் அது பரதேசி ஜீவ விருட்சம் உண்டாயிருக்கிற பரதேசியாகிய ஆபிரகாமுடைய மடியிலே போய் சேரக்கூடிய இடமாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்ட போது அந்த ஆத்மாவாகிய ரட்சிப்பை அந்த கள்ளன் ஒருவன் மாத்திரம் பெற்றுக்கொண்ட போது, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்துக் கொள்ளும் என்று சொன்ன போது, இந்த ஆத்மாவுக்கு ரட்சிப்பை கொடுக்கிற தேவனாகி இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து ரத்தம் சிந்தின நிமித்தமாய் அவனோடு கர்த்தர் பேசினார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்று அவனுடைய ஆத்மாவை ரட்சிப்பை குறித்து ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு நாம் வேகமாக சில வார்த்தைகளை நான் இந்த ஆத்மா ரட்சிப்பை குறித்து பார்க்கும்போது, முதலாவது இந்த ஆத்மா மனிதர்கள் மாத்திரம்தான் ஆன்மா உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். இந்த ஆத்மா அழியாது. இந்த சரீரத்தை விட்டு விலகி போனாலும் இந்த ஆன்மா அழியாமல் ஒன்று நரகத்துக்கு போக வேண்டும், பாதாளமாகிய நரகத்துக்கு போக வேண்டும், இல்லை என்றால் பரதேசியிலிருந்து பரலோகத்துக்கு போக வேண்டும். இந்த ரெண்டு இடத்தில் ஏதோ ஒன்று இடத்துலதான் இந்த ஆத்மா போக போகிறது. ஆனால் நாம் பரலோகத்திற்கு போக வேண்டுமானால் நம்முடைய ஆத்மா முதலாவது ரட்சிக்கப்பட வேண்டும். ஆண்டவருடைய வேத வசனம் சொல்கிறது, ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கும் போது, உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். நம்முடைய விசுவாசம் இயேசு கிறிஸ்துவின் மேல் உண்டாகுமானால் அந்த விசுவாசத்தின் மூலமாய் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்து அந்த மனிதர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு அவருடைய இரத்தத்தினாலே, அவருடைய சிந்தின அவருடைய தழும்புகளினாலே நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினாலே ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் பரலோகத்துக்கு போகிறார்கள். அப்படியானால் ஆத்தும ரட்சிப்பு அவசியம். இந்த ஆத்தும ரட்சிப்பு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆத்மாவுக்கு இல்லை என்றால் நித்திய ஜீவன் அவர்களுக்கு நித்திய பரலோகம் இல்லை, அவர்கள் நித்திய நரகத்தில தள்ளப்படுவார்கள். இன்றைக்கு இன்றைக்கு நான் இந்த செய்தியை சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி, நம்முடைய ஆன்மாவுக்கு அழிவில்லை. அந்த ஆன்மா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய விசுவாசத்தின் நம்பிக்கையாகி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு ஆத்துமா ரட்சிக்கப்படும். இல்லை என்றால் அந்த ஆத்துமா அழிவுக்குள்ளாக, நரகத்திற்குள்ளாக, அக்கினி கடல் என்று சொல்லப்படுகிற மனிதர்களுக்காக படைக்கப்படாத சாத்தானாகிய பிசாசு லூசிபருக்காக உண்டாக்கினப்பட்ட நரகத்திலே தள்ளப்படுவார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோமானால் நித்திய வாழ்வை கொடுக்கிற ஆத்தும வாழ்வை தருகிற இயேசு. ஆண்டவருடைய வேத வசனம் இரண்டாவது காரியம், நாம் பிழைக்க இந்த ஆத்துமா அது துன்மார்க்கனாயிருந்தாலும் நீதிமானாயிருந்தாலும் ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனும் ஆத்துமா பிழைக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். முதலாவது ரட்சிக்கப்பட வேண்டும், இரண்டாவது பிழைக்க வேண்டும். நம்முடைய ஆன்மா பிழைக்க வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு வழியே கிடையாது. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது பதினெட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே, இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். இன்னைக்கு உலகத்திலே மனிதர்கள் பாவத்தை செய்து தங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழுகிறார்கள். இந்த வாழ்வு என்பது ஆத்துமாவுக்கு சாவுக்கு ஏதுவாக அழி